என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். நான் உன் வீட்டில் தான் இருக்கேன், ஆனால் நீ ஏன் என்னை தேடிட்டே இருக்க? இதுதான் சாய்பாபா அவர்கள் சாய் சத்சரிதத்தில் சொல்லியிருக்கிற விஷயம். பகவான் ஷீரடி சாய்பாபா வடக்கே ஒரு சின்னஞ்சிறிய கிராமமாக இருந்த அந்த ஷீரடிங்கிறது யாருக்குமே தெரியாது, யாருக்குமே தெரியாது. அப்படி தெரியாத ஒரு ஊர் இன்றைக்கு உலகம் முழுக்க தெரிஞ்சிருக்கு அப்படின்னா அந்த ஷீரடி மகான் சாய்பாபா. சாய்பாபா என்கிற அற்புதமான மகான் நம் வாழ்க்கையில கண்ணுக்கு முன்னாடி கண்கண்ட தெய்வமாக நடமாடிய அந்த தெய்வம் சாய் சத்சரிதம். அவருடைய சத்சரிதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற மிக முக்கியமான விஷயம், நான் உன் வீட்டில் தான்டா இருக்கேன், நீ தான் உணர்ந்துக்கல, நீ தான் புரிஞ்சிக்கல, நீ தான் தெரிஞ்சிக்கல அப்படிங்கிறது. அந்த ஷீரடி மகான் சாய்பாபா தன்னுடைய வாழ்நாளில் நிகழ்த்திய அற்புதங்கள் எத்தனையோ எத்தனையோ இருக்கு. நான் திருநெல்வேலியில் தினமலர் பத்திரிகையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு நண்பர் பழக்கமாகி நல்லபடியாக சிநேகிதத்தோட இன்றைக்கும் இருக்கேன். அவர் வந்து கடந்த நாலு வருஷங்களுக்கு முன்னாடி ஷீரடிக்கு போயிட்டு வந்தார். அவரும் அவருடைய மனைவியும் இருவருமாக போயிட்டு வந்தார். அந்த மனைவிக்கு வந்து கர்ப்பப்பையில் கட்டியிருக்கு, அதனால் கர்ப்பப்பையவே நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இவங்க ரொம்ப மதுரை ஆஸ்பத்திரிக்கு வந்து எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப வேதனையோடு இருக்கும்போது சரி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரலாம் அப்படின்னு இருக்கும்போது வேறு ஏதேதோ கோயிலுக்கு போகிறது தான் அவர்களுடைய திட்டமாக இருந்திருக்கு. ஆனால் அவங்க வீட்டில் ஒரு மூணு தெரு தாண்டி இருக்கிறவங்க யதார்த்தமாக அப்படி சந்தித்து பேசும்போது ஒரு தடவை ஷீரடி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ ஷீரடி போயிருக்காங்க கணவனும் மனைவி. அங்கே ஷீரடியில் மகான் உட்கார்ந்திருந்த இடம், அங்கே அவருடைய திருமேனி சிலையாக இருக்கிற அந்த திருமேனி, அங்கே அன்னதானம் வழங்கப்பட்டது. எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் தரிசனம் பண்ணிட்டு ஒரு இருபது நிமிடங்கள் கண்மூடி பிரார்த்தனை செய்துட்டு, என்னுடைய மனைவியினுடைய கர்ப்பப்பை கட்டி ஆப்ரேஷன் சொல்கிறாங்க, பயமாக இருக்குது அவருக்கு, எனக்கும் பயமாக இருக்குது, பாபா நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அங்கே இருக்கிற சாய் சத்சரிதம் அந்த புக்கை வாங்கி படிக்கிறதுக்கு எடுத்துகிட்டு வராங்க, வாங்கிட்டு வராங்க. அப்போ தமிழில், இங்கிலீஷில், சான்ஸ்கிரிட்டில், ஹிந்தியிலன்னு நிறைய மொழிகளில் அந்த புத்தகம் இருக்குது. அப்படி வாங்கிட்டு ட்ரெயினில் வரும்போது அப்போ அதில் ஒரு வார்த்தை குறிப்பிடுறார், பகவான் சாய்பாபா ஒரே ஒரு வார்த்தை, நான் உன்னுடன் தான் இருக்கிறேன், உன் வீட்டில் தான் இருக்கிறேன், உனக்குத்தான் தெரியவில்லை அப்படின்னு. அது நல்ல குளிர்காலம், மார்கழி மாதம் குளிர்காலம், டிசம்பர் மாதம் அந்த சமயத்தில் போயிருக்காங்க. போயிட்டு ஷீரடியிலேருந்து அந்த பிரசாதங்களெல்லாம் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. அப்படி ட்ரெயினில் வந்துட்டு இருக்கும்போது பாபாவுடைய சிலை ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கலாங்க சின்னதாக அப்படின்னு சொல்லி, ச்சே எனக்கும் அது யோசனையே இல்லை, மறந்து போயிடுச்சு. சரி விடு, அடுத்த தடவை திரும்ப ஷீரடி வரும்போது இல்லை யாராவது போகும்போது வாங்கிட்டு வர சொல்லலாம். ஆனால் அந்த மூணாவது தெருவில் இருக்கிறாருல, அவர் அடிக்கடி ஷீரடி போகிறதா சொல்கிறாங்களா, வாங்கிட்டு வர சொல்லலாம் அப்படின்னு சொல்லி. அந்த சமயத்தில் இதில் இறங்கி திருநெல்வேலி ரயில் ஜங்ஷனில் இறங்கி அங்கேருந்து பஸ் பிடிச்சி அங்கே கேடிசி நகர்னு நினைக்கிறேன், அந்த அவங்க இருக்கிற பகுதி, அந்த கேடிசி நகரில் வீட்டுக்கு போய் இறங்குறாங்க. காலிங் பெல் அழுத்துறாங்க. அவங்க பசங்க கதவை திறக்கிறாங்க. வந்து பேகு இதெல்லாம் வச்சுட்டு அப்பாடான்னு ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து தண்ணியை குடிக்கிறதுக்கு அண்ணாந்து பார்க்குறாங்க. எய்த்தாப்பில் சாய்பாபா சாய்பாபா அப்படி பா இருக்கார். கையை தூக்கிக்கிட்டு அப்படியே திக்குன்னு ஆயிடுச்சு. அது கேலண்டர், அடுத்த வருடத்துக்கான கேலண்டர். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு வச்சுக்கோங்க, டிசம்பரில் போயிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருட கேலண்டர். திக்குன்னு ஆயிடுச்சு. ஏது பாரு அப்படின்றாங்க. இந்த மளிகை கடைக்கார அண்ணாச்சி வந்து வருஷா வருஷம் நமக்கு தருவார்ல, இந்த தடவை வந்து இந்த கேலண்டர் கொடுத்தாரு. அப்போ வருஷா வருஷம் உங்களுக்கு முருகன் கேலண்டர் தான் நீங்கள் விரும்பி கேட்பீங்க, இந்த தடவை வந்து முருகன் கேலண்டர் தீர்ந்து போச்சு அதான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாச்சி கொடுத்துட்டு போனார். அதிர்ச்சி ஆயிடுச்சு. அந்த சாய் சத்சரிதத்தில் நான் உன்னுடன் தான் இருக்கிறேன், உன் வீட்டில் தான் இருக்கிறேன், நீ தான் புரிஞ்சிக்கல, நீ தான் தெரிஞ்சிக்கல அப்படின்னு சொன்ன அந்த வாசகம், ஒரு சிலை வாங்கிட்டு வந்திருக்கலாமே அப்படின்னு அவங்க நினச்சது நினப்பு. சரி அடுத்த முறையாவது வாங்க வச்சு வாங்கிட்டு வந்துடலாம், இல்லை போகிற நபர்கிட்டையாவது சொல்லி வாங்கிட்டு வந்துடலான்ட்டு சொல்லி வீட்டுக்குள்ளே நுழைஞ்சா அந்த பகவான் சாய்பாபா சிரித்தபடி கை தூக்கி ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்கிறார். நம்மளுடைய வாழ்க்கையில் பாபா, எங்கள் வீட்லேயும் அப்படித்தான் ஒரு பாபா சிலை இருக்குது. அந்த பாபா சிலை ஷீரடியிலேருந்தே வந்த சிலை. அதற்கு பாடகர் கலைமாமணி ஐயா வீரமணி ராஜு அவர்கள் வந்து ஐஸ்வர்ய பாபா அப்படின்னு பேர் வச்சார். பாபா பக்தர், ஐயப்ப பக்தராக திகழ்கிற வீரப்ப வீரமணி ராஜு அவர்கள் பாபா பக்தரும் கூட. அவர் வந்து நம்ம வீட்டில் பாபாவை பார்த்துட்டு பாபா குறித்த பாடல்களை எல்லாம் பாடி, இந்த பாபா கிட்ட ஏதோ ஒரு பவர் இருக்கு இந்த பாபா சிலையில, இந்த பாபாவை கொண்டாடாம விட்டுறாதீங்க, இந்த பாபாவுக்கு பூஜை செய்யாம விட்டுறாதீங்க, இந்த பாபாவுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் அப்படின்னு நிறைய பேர் எங்கிருந்தெல்லாமோ உங்கள்கிட்ட வந்து இதுக்கு அந்த பாபாவுக்கு பூஜை செய்யுங்க, அன்னதானத்துக்கு நான் செலவு ஏற்றுக்கிறேன், நான் வந்து என்ன செய்யணும்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் பாபாவுக்கும் பக்தர்களுக்குமான ஒரு கருவியாக நீங்கள் பயன்பட போகிறீர்கள் அப்படின்னு ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வீரமுனி ராஜா ஐயா வந்து நம்ம வீட்டுக்கு வந்திருந்தப்ப பாடல்கள் எல்லாம் பாடி சொன்னார். அதை எடுத்து பாபாவுக்காக ஒரு பூஜை ஒன்று நடத்துங்க அப்படின்னாரு. பாபாவுக்காக ஒரு பூஜை நடத்தினோம். அவர் கையாலேயே அபிஷேகங்கள்லாம் செய்து அவர் அவருடைய மகன் அபிஷேக்கு எல்லாருமே பாடல்கள், ஐயப்பா பஜனை பாடல்களெல்லாம் பாடி, பாபா பஜன் பாடல்களெல்லாம் பாடி அந்த வந்திருந்த ஒரு முந்நூறு ஐநூறு பேரையே வந்து அப்படியே ஒரு அதிர்வுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அந்த அதிர்வுகள் கொண்ட பாபா தான் ஐஸ்வர்ய பாபாங்கிற திருநாமத்தோட நம்ம வீட்டில் இருக்காங்க. உங்களுடைய பிரார்த்தனைகளை, அபிஷேக ஆராதனைகளை நீங்கள் உங்கள் கோரிக்கைகளை அவருக்கு வைத்தால், அவருக்கு அபிஷேகங்கள் செய்தால், அவருக்கு அன்னதானம் செய்தால் அவர் உங்கள் வீட்டுக்கு வருவார். யார் சொன்னது? இப்போதே கூட உங்கள் வீட்டில் பாபா இருக்கலாம். உணர்வதும் தெளிவதும் நம்ம சாமர்த்தியம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.